படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. படத்தில் எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு. எந்த சீனும் பிடிக்கலன்னு சொல்ல முடியும். எல்லாமே நல்லா இருக்குது படம். எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது. படத்துலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, பெண்கள் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்படும் போது அவர் தட்டி கேட்டிருக்காரு. இது வந்து இது மாதிரி நடக்கவே கூடாது. ஒன்றும் சொன்னால் இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் மாறணும். லைஃப்பில் நடக்கிறதா இது படமாக எடுக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து வெளியே இது பார்த்தாவது லைஃப்பில் இது மாதிரி நடக்காமல் இருக்கணும். ஆமாண்ணா, எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுது. ரொம்ப டச்சிங்கான படம் தான். எல்லாருமே பார்க்கணும்.
யா, படம் ரியலி ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் நாட்டுக்கு தேவையான ஒரு கண்டென்ட்டை தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பொங்கல்ன்றதுனால நிறைய பேர் ஃபேமிலியோடய வருவாங்க. ஸோ இந்த கண்டென்ட் இன்னமும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அண்ட் அவர் நடிச்சிருந்ததும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். And each and every characters எல்லாருமே அவங்கவுங்க ரோலை பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல மெசேஜை இந்த சொசைட்டிக்கு அதை காமிச்சிருக்காங்க. யா, பேசிக்கலி இப்போதைக்கு நடக்கிற கேர்ள்ஸ்க்கு நடக்கிற டார்ச்சர் ஆர் எல்லாத்தையுமே அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் இதே மாதிரி போலீஸ், கவர்மெண்ட் எல்லாருமே நல்லா ஆக்ஷன் எடுத்தால் இந்த மாதிரி இதை ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
படம் வந்து அட்டகாசமாக இருந்துச்சுன்னா, இது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிம் இல்லை, இது ஒரு கரண்ட் இஷ்யூவை சொல்கிற ஒரு ஃபிலிம். பாலா சார் எப்போவுமே அருமையாக எடுப்பார். அருண் விஜய் சார் இப்போ கடுமையாக உழைக்கிறாரு. When both meets the படம் கண்டிப்பாக இது எக்ஸ்ட்ரானரி தான். எல்லா ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே அதை பூர்த்தி பண்ணிடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்காததையும் பூர்த்தி பண்ணிடுச்சு. என்ன சொல்ல வராங்கன்னா இதே தான், கரண்ட் இஷ்யூ தான். பெண்களுக்கு அது எகேன்ஸ்டான கொடுமைக்கு நீங்கள் 1000 படம் எடுத்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இதுவும் அதில் ஒரு டைப் தான். ரொம்ப டீப்பாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்காங்க.
இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்த பொண்ணுங்கள் வந்துட்டு வாய்ஸ் உள்ள பீப்புளோட இது ஊனமுற்றவரோட அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, அது வந்து உலகம் எப்படி பார்க்கும், அதை வந்துட்டு கண்டிக்காமையோ விட்டுருமா, கண்டுக்காமையோ விட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. பட் இந்த படத்தில் அதையும் கண்டுக்கணும், அதுவும் ஒரு இஷ்யூ தான். அவங்களோட ஃபீலிங்ஸை பற்றி நல்லா வெளியே தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு படம். அருண் விஜய் வந்துட்டு ஒரு வார்த்தை கூட இந்த படத்தில் பேசாமல் அவ்வளோ அழகாக அதை நடித்து அவ்வளோ அழகாக அதை காமிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா கனெக்ட் ஆன ஒரு மூவி. ரொம்ப அழகாக ஒரு அண்ணன் தங்கச்சி உறவாக இருக்கட்டும், ஒரு எல்லா உறவாக வேணா இருக்கட்டும், ஒரு பாசம்.
ரொம்ப கனெக்ட் ஆகுது.
ஆனால் அருண் விஜய் காப்பாற்றுற பொண்ணுங்க அவங்களோட உறவுகள் கிடையாது. என்னவா இருந்தாலும் ஒரு கஷ்டம் அப்படின்றது தெரிஞ்சால் அதை பார்த்து அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணுன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கிளைமேக்ஸ்.
அது வந்து
ஒரு கனத்த இதயத்தோட
ஒரு கஷ்டமான ஒரு எமோஷ்னல் கண்ணீரோட வெளியே வர மாதிரி இருந்தது தேட்டரில். ஸோ வெரி பியூட்டிஃபுல் மூவி, எல்லாரும் கண்டிப்பாக அதை பார்க்கணும்.
கண்டிப்பாக குற்றங்கள் தண்டனைகள் கடுமையாக ஆக குற்றங்கள் குறையும்னு சொல்லுவாங்க. இதில் ரொம்ப கடுமையான ஒரு தண்டனை காட்டியிருக்காரு, அதனால குறையும். சூப்பர். மிஸ்கினும் சமுத்திர எஸ்பெஷலாக சொல்லணும்னா நான் ரெண்டு பேருமே அட்வொகேட் தான்.
சமுத்திரக்கனியோட ரோல்
இந்த லால் அவங்க எடுத்துகிட்டு போனதும் அந்த ஜட்ஜ் வந்து அதை ஒரு சென்சிட்டிவாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் ஹேண்டில் பண்ண விஷயத்தில் மிஸ்கின் சூப்பராக நடிச்சிருந்தார். இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுல சமுத்திரகனி நல்லா பண்ணியிருந்தார்.
நல்லா பண்ணியிருந்தார். சமுத்திரக்கனி மாதிரி நிறைய பேர் முன்ன வந்தாங்க அப்படின்னா ஜட்ஜஸும் அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் எடுத்தால் நல்லபடியாக எல்லா வித குற்றங்களும் நல்லா குறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், எவ்ரி இயர் பாலா சார் ஒரு படம் பண்ணணுன்றது ஆசை.
Bala sir இதான் சார், எவ்ரி இயர் வந்துருங்க. லாஸ்ட்டாக 2018 வந்தீங்க நாச்சியார்னு சொல்லிட்டு, அதுவும் இதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா நிறையா சொல்லியிருந்தீங்க. நீங்களும் இதே மாதிரி சொல்லுங்கள், உங்களால் க்ரைம் கண்டிப்பாக குறையும். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். நல்லபடியா வந்து ரிப்போர்ட்டிங் எல்லா பொண்ணுங்களும் எப்படி ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்ததுண்ணே. படத்தில் எந்த சீனும் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, எல்லா சீனும் அருமையாக இருந்தது. படம் அருண் விஜய் நல்லா நடிச்சு கொடுத்துருந்தாங்க. படம் டைரக்டர் சார் பாலா நல்லா படத்தை எடுத்திருக்காங்க. நீங்கள் படத்தை நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் தேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் படம் உங்களுக்கு புரியும். படத்தில் ஒரு ஆம்பளை எப்படி இருக்கணும், பெண்களை விட ஆண்கள் எவ்வளோ கண்ணியமாக இருக்கணுன்றதை காமிக்கிறாங்க. செம்மையாக இருந்ததுண்ணே, நல்லா நடிச்சு. ஹீரோயின்லாம் அவங்க புதுமுகம் மாதிரி தெரியுது, அருமையாக நடிச்சிருந்தாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ஓகேண்ணே, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பார்க்கணுண்ணே, பார்க்கலாமான்னு இல்லை, பார்க்கணும் படத்தை.
செம்மையாக இருந்துச்சுண்ணா. அவங்க அந்த ஒவ்வொரு சீன் நல்லா இருந்துச்சு. அதில் எதுவுமே நல்லா இல்லை, எதுவுமே டச்சிங் ஆகலாம் சொல்லவே முடியாது. செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு சீன் டச்சிங்கான சீன் தான். இதை பார்த்து திருந்தணும், திருந்ததுக்காக தான் எடுக்கிறதே. லைஃப்பில் என்னென்ன நடக்குது அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சினிமாவில் எடுக்கிறாங்களே. இது மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப thanks.
Yeah, of course chances இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இது திருந்தவும் சான்சஸ் இருக்குது. அவர் பிரித்து உதறிட்டார். ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். தங்கச்சி எல்லாம் தான், ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர், அந்த ஹீரோயின் கேரக்டர், தங்கச்சி எல்லாருமே வந்து அவங்க ரோலை பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபைனல் எண்டிங் மியூசிக்கு அதுவுமே சூப்பராக இருந்தது. யா, அது எல்லாருக்குமே ஒரு அண்ணன் தங்கச்சியோட இருக்கிற எல்லாருக்குமே இது நல்லா எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்கு.
எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான். எல்லோரும் பாருங்கள், தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.